மக்களே, கிட்டத்தட்ட மார்ச் மாதம் 10ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 17ஆம் தேதி. இது வரைக்கும் நான் வந்து டானிஸ் வியூல ஒரு 6 வீடியோ நினைக்கிறேன் கிருஷ்ணா அவர்களை பத்தி. இந்த சேனல்ல ஃபுல்லா 37 38 வீடியோ கிட்ட போட்டுக்கொண்டிருக்கேன். ஸோ இதுல வந்து ஒரு வீடியோல கூட எக்கச்சக்கமான கமெண்ட் வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3000, இதெல்லாம் எல்லா வீடியோக்கும் சேர்த்து ஒரு 3000 4000 கமெண்ட் கிட்ட வந்திருக்கும். ஆனா ஒரு வீடியோல கூட ஒரு கமெண்ட் கூட நான் வந்து கிருஷ்ணாக்கு இவ்வளவு காசை கொடுத்தேன், கிருஷ்ணா வந்து என்ன ஏமாத்திட்டான், நான் வந்து கிருஷ்ணாக்கு காசை கொடுத்தேன், கிருஷ்ணா வந்து என்ன ஏமாத்திட்டான், இந்த நான் இருக்கேன், என்ன கிருஷ்ணா ஏமாத்திட்டான், இந்த நான் ஆதாரமா இருக்கேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் கூட வரல. எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? கிருஷ்ணாவை பத்தி நான் பேசினது எக்கச்சக்கமா வியூ வந்து போயிருக்கு, லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பார்த்திருக்கார்கள் இந்த 38 வீடியோலையும். ஸோ ஒரு கமெண்ட் கூட வரல. அவர் வந்து எங்கிட்ட காசை கொள்ளை அடிச்சிட்டாரு, எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட காசை கொள்ளை அடிச்சிட்டாரு, குடித்த காசை குடுக்கல அப்படின்னு. இதுதான் உண்மை மக்களே, இதுதான் உண்மை. அதுக்கு பதிலாக என்னென்ன கமெண்ட் வந்திருக்கு தெரியுமா? நான் கிருஷ்ணாக்கு இவ்வளவு கொடுத்தேன், அந்த தம்பி முழு ஆதாரத்தோட எனக்கு காமிச்சு அந்த குடும்பத்துக்கு கொடுத்தது. கிருஷ்ணாவுக்கு நான் கொடுத்த காசும் சரி, வேறு பலர் கொடுத்த காசும் சரி, ஒரு குடும்பத்துக்குள்ள போகும்போது இந்த குடும்பத்துக்கு நீங்கள் கொடுத்த காசை கொடுக்க போறோம் என்று சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தோட அவர் வீடியோல சொன்னதை விட பல டீட்டெயில்கள் எங்களுக்கு சொல்லி போட்டு தான் செஞ்சிருக்காரு. கிருஷ்ணாவை நேரில் சந்தித்து சென்று காசை கொடுத்தேன், கிருஷ்ணாக்கு காசை கொடுத்தேன், காசை கொடுத்து கொண்டிருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன உறவுகளோட கொமெண்ட் தான் ஆதாரமா இருக்க தவிர கிருஷ்ணா கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன், கிருஷ்ணாக்கு கொடுத்து ஏமாந்தவர்களை தெரியும்னு ஒருத்தனோட காமெண்ட் கூட இல்லை. இதுதான் உண்மை, சரிங்களா? இது நான் போட்ட வீடியோக்களோட கமெண்ட் செக்ஷனே ஆதாரம். சரி, சோ அதுல இன்னொரு விடயம், ஃபேக் ஐடியில இருந்து கூட அப்படி ஒரு கமெண்ட் வரல, நான் கிருஷ்ணாக்கு கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு. சரியா? இதுதான் உண்மை உள்ள மனிதனோட கடவுள் காமிக்கிற ஆதாரங்கள். சரி, இந்த வீடியோல பேச போற விடயம் கிருஷ்ணா அவர்கள் வழியில மிஸ்டர் பீஸ்ட். மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்னா யாருன்னு கிருஷ்ணாவை பார்த்து குறை சொல்பவர்களுக்கு பொய் சொல்பவர்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த விடயம் வந்து ஒரு பாடம், ஒரு விழிப்புணர்வு. சாரி, சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த டிக்டாக்ல இருக்கிற மோசடி, கையை உடைப்பேன், கால் உடைப்பேன், இப்ப வந்து பணத்தை அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அதை பற்றி ஒரு விடயங்கள். சரிங்களா மக்களை? இந்த விடயங்களுக்குள்ள போகும் முதல் நம்ம என்ன தொழில் செய்தாலும், அது யூடியூபரா இருக்கலாம், இல்ல நடிகரா இருக்கலாம், இல்ல வந்து இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், என்ன தொழில் செய்தாலும் நம்ம அந்த தொழிலுக்கு நம்மளுடைய அன்பை கொடுத்து உண்மையா இருந்தோம்னா மட்டும்தான் அந்த தொழில் வந்து நம்மளை உயர்த்தி விடும். சரியா? அதே நேரத்துல நம்ம பேசுற வார்த்தைகள், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லவரு, அழகா இருக்கு அப்படின்னு நம்ம ஒருத்தரை சொல்றோம் இல்ல, அந்த வார்த்தைகள் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது இல்ல, அந்த வார்த்தைகள் நமக்கு நம்ம திரும்பி வரும். கடவுள் தாரது. நான் சரியா? நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா ஆட்டோமேட்டிக்கா கடவுள் நம்மள சந்தோஷமா வச்சிருப்பாரு. அப்ப நம்ம ஒருத்தரை தூற்றைக்குள்ள, ஒரு குடும்பத்தை பத்தி பேசக்குள்ள அந்த தரித்திரம், அந்த அந்த கெட்ட விடயங்கள் எல்லாம் உன்னை சுத்தித்தான் வரும். காலம் காலம் இன்னைக்கு நீ கிருஷ்ணாவை பத்தி தொடர்ந்து வந்து எங்கிட்ட திறமை இருக்கு, ஆனா நான் இப்படித்தான் இருக்கேன், நான் வந்து கிருஷ்ணாவை போல ஏமாத்தி என்ன வச்சிருந்தா அவ்வளவு உழைச்சிருப்பேன், நான் பெரிய நடிகன், நான் கிருஷ்ணாவை சவால் விடுறேன், கிருஷ்ணா குடும்பத்தை சவால் விடுறேன், கிருஷ்ணாவை பத்தி பேசின வீடியோக்கு வந்த காசை நான் தாரேன், கிருஷ்ணா ஏழைகளை போட்டு வச்சு எடுத்த வீடியோ மூலம் உழைச்ச காசை கொடுக்க ரெடியா அப்படின்ற மாதிரி 12 வயசு குழந்தை சில பேரை பார்த்து அருவருக்கிற மாதிரி அசிங்கப்படுற மாதிரியான வாழ்க்கை தான் தொடர்ந்து இருக்குமே தவிர ஒரு நல்ல வாழ்க்கையோ நீ ஆசைப்பட்ட வாங்கக்கூடியதையோ ஆசைப்பட்ட நிலைமைக்கு வரக்கூடியதையோ ஏன் உன் முகத்தை கூட உன்னால பார்க்கக்கூடிய முடியாத மாதிரி அந்த ஒரு எப்படி சொல்லலாம் 3 நாள் சாப்பிடாதவன் மாதிரி தான் உன்னோட வாழ்க்கை இருக்கும். ஏன்னா உன்னோட எண்ணங்களும் சிந்தனைகளும் அடுத்தவனை அழிக்கணும் அடுத்தவனை தூற்றணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உன்னோட வாழ்க்கை எங்க நல்லா இருக்க போகுது? உன்னோட வாழ்க்கைய சுத்திய தரித்திரங்களும் இப்படியான கெட்ட விடயங்களும் தானே இருக்கும். அப்ப உன்னோட வாழ்க்கையில நல்லதை காண மாட்டியே, இப்படி எல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க போற. நல்லதை நீ நல்லதை பண்ணு, வாழ்க்கை உன்னை உச்சத்துக்கு போகும். சரியா? சோ என்னோட வீடியோக்கள் எனக்கு ஒரு 500 வியூ வந்தா கூட எனக்கு $1.25 வருது. நான் ஆரம்பிச்சதுல இருந்து இப்படி வந்து பல பேருக்கு வராது. ஆனா எனக்கு எப்படி வர காரணம் என்னன்னா, என்னுடைய வீடியோ பார்க்குற உறவுகள் ஆரம்பத்துல இருந்து நான் போடுற வீடியோக்கள்ல உண்மை இருக்கு, என்னட்ட வந்து அந்த டெடிகேஷன் இருக்கு. அதுக்காக நான் யாருன்னே தெரியாம கூட பிறக்கல, நண்பரா பழகல. ஆனா என்னோட வீடியோக்கள் வர்ற விளம்பரங்களை ரிபீட் மூட்ல பாக்குறாங்க, அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களை பார்க்க சொல்றாங்க. அதனாலதான் நான் 500 600 வியூ கூட எனக்கு $1 மேல வருது. சரியா? அது நான் என்னோட தொழிலுக்கும் என்ன மதிச்சு பாக்குறவங்களுக்கு நான் கொடுக்குற அப்டேட் உண்மையா இருந்தபடியா தான் எனக்கு இப்படி வருமானம் வருது. சரியா? அப்படி நீ உண்மையாரு, நீ நல்லா இருப்ப. அதை விட்டுட்டு அடுத்தவன் நகை போட்டா பொறாமப்படுறது, மோதிரம் போட்டா பொறாமப்படுறது, ஏழைகளை நல்லா வச்சிருந்தா பொறாமப்படுறேன்னா நீ எப்படி இங்க வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும்? சரி, ஓகே மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார யூடியூபர்ஸ்ல வந்து மிஸ்டர் பீஸ்ட் வந்து டாப் 3க்குள்ள இருக்காருன்னு நினைக்கிறேன். சரியா? அவர் எப்படின்னா 2015 யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆனா அந்த வீடியோ 2020 தான் பப்ளிஷ் ஆகுற மாதிரி. அந்த வீடியோல என்ன சொல்லியிருப்பாருன்னா, 5 வருஷத்துக்குள்ள நான் பில்லியனரா வருவேன் அப்படின்ற மாதிரி. அந்த கான்பிடன்ட் தான் இன்னைக்கு மிஸ்டர் பீஸ்ட் இப்படி வச்சிருக்கு. அவர் அந்த வீடியோ போடக்குள்ள அவர் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சு கொண்டிருக்காரு.
ஸோ அப்ப அவர் மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் கூட உதவி செய்யறது ஆரம்பத்துல பெரிய பணக்காரர்கள்ட்ட வாங்கித்தான் ஏழைகளுக்கு கொடுத்து வீடியோ எடுத்து போட்டாரு. அவருக்கு ஸ்பான்சர்ஸ் இருப்பாங்க. ஈவன் ஏழைகளுக்கு உதவி செய்யாம சும்மா ஒரு நார்மல் வீடியோ போடுறதுன்னா கூட அவருக்கு அந்த ஸ்பான்சர்ஸ் வந்து ஒரு டைம்ல காசை கொடுத்து தம்பி ஓகே நீ இதை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்ப கூட மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள் ஆப்பிரிக்காவுக்கு போய் கிணறு கட்டுறது, வீடு கட்டுறது, உணவு கொடுக்கறது நிறைய விடயம் பண்றாரு. அதுலயும் அவரோட காசு தவிர்த்து பாதி காசு வெளிநாட்டுல இருக்கிற பல பேர் வந்து டொனேட் பண்றாங்க. இதுக்கு அவர் வெப்சைட் கூட வச்சிருக்காரு, அது காசை டொனேட் பண்றதுக்கு. சோ அப்ப அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் மிஸ்டர் பீஸ்டுக்கு இப்ப கூட உதவி செய்வதற்கு அவருடைய காசை தாண்டி வேற நபர்களோட காசு தேவைப்படுது அப்படின்னுக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் வந்து பண்றதுல ஏன்டா சில பேர் கதறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கிருஷ்ணா மட்டும் இல்ல, பிஐ பகத்தி அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கால இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவார்ட் மேல் அவார்ட், ஒவ்வொரு வருஷமும் அவார்ட் கிடைச்சிருக்கு. எதுல? Number 1 helping YouTuber, number 1 helping social influencer அப்படின்ற மாதிரி. ஸோ உலகெங்கும் இருக்கிற மூலைகள்ல கிருஷ்ணாவை போல உதவி செய்யறவர்களா விருது கொடுத்து பாராட்டுறாங்க. அதை அங்க அறிவிருக்கிற மக்கள் அதை வந்து வரவேற்கிறாங்க. பட் இங்க சில பேர் வந்து பொறாமையின் இதால கத்திக்கொண்டே இருக்காங்க. பொறாமப்படுறவங்க இந்த வாழ்க்கை ஃபுல்லா கத்திக்கொண்டு தான் இருக்க முடியும். ஒரு ஒரு டைம் ஒரு ஒருத்தரை பார்த்து மாறினா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ இதை வந்து நான் ஒரு பாடமா சொல்லிக்கிறேன் மக்களே. கிருஷ்ணா மிஸ்டர் பீஸ்டே இப்ப இப்படித்தான் பண்ணி கொண்டு இருக்காரு. இதற்கு முதலும் அப்படித்தான் பண்ணாரு, சரிங்களா? ஓகே, அடுத்தது பிஏ பகத்தி அப்படின்றவரு, அவரையும் பாருங்க, அவரும் இதைத்தான் பண்றாரு, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு சேவை, அதைத்தான் கிருஷ்ணா பண்ணாரு. இது ஒரு விழிப்புணர்வு பாடம். அடுத்தது இந்த டிக்டாக்ல என்னோட வாழ்க்கையில நான் வெறுக்கிற நம்பர் 1 சோசியல் மீடியானா டிக்டாக் தான். ஏன்னா இப்ப வேற சோசியல் மீடியால முக்கியமா யூடியூப்ல எல்லாம் உங்களுக்கு திறமை இருந்தா தான் யூடியூப் உங்களை தூக்கி விடும். அதை பார்க்குற ஆடியன்ஸும் வந்து ஒரு நல்ல பண்பானவர்கள், அறிவுள்ளவர்கள். அப்ப அவங்க வந்து நல்லவங்களை தான் வளர்த்து விடுவாங்க, அறிவுள்ளவர்களை தான் வளர்த்து விடுவாங்க. கண்ட கண்டதெல்லாம் வந்து டக்குன்னு க்ரோத் ஆக முடியாது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். ஆனா இந்த டிக்டாக்ல வந்து கேடி கட்டது எல்லாமே வந்து உடனே டாப்ல போயிடும். இந்த வசூல் ராஜா MBBSல நம்ம பிரகாஷ் ராஜ் சார் சொல்லுவாங்கல்ல, இந்த ரவுடி பொறுக்கி பித்தலாட்டம் பண்றவன் இவன் எல்லாம் வந்து டாக்டர் ஆனா எப்படி இருக்கும், பாசைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த டிக்டாக்ல ஒருத்தனோட காலை உடைக்கணும், கால் எலும்பு எண்ணணும், இப்படிப்பட்டதுகள் எல்லாம் சோசியல் மீடியால ஃபாலோவர்ஸை வச்சிருக்குன்னு அந்த டிக்டாக் எப்படிப்பட்டது அப்படின்னு நினைச்சு பாருங்க. நிறைய தாய்மார்கள் சொன்னார்கள், அவர் டிக்டாக் ஒரு அசிங்கமான ஒண்ணு, அருவருக்கத்தக்க வார்த்தைகள், அருவருக்கத்தக்க விடயங்கள், மனிதத்தன்மை இல்லாத விடயங்கள் அப்படின்னு எக்கச்சக்கமா குவிந்திருக்கு அப்படின்னு. இப்ப என்ன அப்படின்னா இந்த பண மோசடியும் அதிகமா நடக்குது. இப்ப டிக்டாக்ல ஒருத்தவங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்கன்னா அந்த நம்பரை ஈஸியா எடுக்க முடியுது, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எடுக்க முடியுது. அதை வச்சு வாட்ஸ்அப் மூலம் காசு ஆசை காட்டுறது, பெண் ஆசை காட்டுறது அப்படின்னு சொல்லி காசு கறக்கிற நடவடிக்கைகள், மோசடிகள் நடந்து கொண்டிருக்கு. மக்களே உஷாரா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் டிக்டாக்கை அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க, அந்த குப்பையை வந்து விலக்கிருங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு அப்படியான நல்ல, முக்கியமாக யூடியூப் போன்ற அறிவை வளர்க்கக்கூடிய தளங்கள், நல்லவர்கள் இருக்கிற தளங்களை வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம், உங்களுக்கு பேட் கமெண்ட் வருது, மன உளைச்சலான கமெண்ட் வருதுன்னா, நீங்க யூடியூபரா இருந்தீங்கன்னா உங்களுடைய காமெண்ட் யூடியூப் ஆப்புக்குள்ள போய் அந்த 3 டிக் வந்து இருக்கு பக்கத்துல, அதுல வந்து hidden this user from my சேனல்ன்றதை கொடுத்தீங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் உங்களோட சேனல்ல இருந்து கமெண்டே பண்ண முடியாது. அதை பண்ணிருங்க, சரிங்களா? அது உங்களுக்கு மட்டும் நிம்மதியா இருக்காது, உங்களை நேசிக்கிற வேற உறவுகளுக்கும் அப்படியான அசிங்கமான கமெண்ட் வராம இருக்கும், அவங்களோட மனசு நல்லா இருக்கும். அதை வந்து பண்ணுங்கய்யா. நன்றி.